வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஆசிரியர் போராட்டத்தின் எதிரொலி இன்று மீண்டும் மூடப்படும் அபாயத்தில் பாடசாலைகள், தொடரும் போராட்டம். நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி விடுத்துள்ள விசேட கோரிக்கை. 2 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. இன்னும் 4 நாட்களில் எரிபொருள் விலையில் திருத்தம். மூதூரில் தமிழ் மக்களுக்கு எதிராக தொடரும் அராஜகம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கடும் கண்டனம். இலங்கைக்கு கஞ்சா கடத்த ராமேஸ்வரத்தில் பதுங்கியிருந்த மூவர் கைது. மின்சாரம் தாக்கி உயிருக்கு ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்ட இரு இளைஞர்கள் வைத்தியசாலையில் அனுமதி.
ப்ளூ ஓஷன் இலங்கையின் முன்னணி அடுக்குமாடி குடியிருப்புகள். Blue Ocean Group of Companies, leading the way to the future.
நாடளாவிய ரீதியில் இன்று அனைத்து அரசாங்க பாடசாலைகளும் வழமை போன்று இயங்கும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. கொழும்பு லோட்டஸ் வீதியில் ஆசிரியர் அதிபர் சங்கங்கள் நேற்று முன்னெடுத்த போராட்டத்தை கலைப்பதற்காக போலீசார் கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகம் நடத்தினர். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இன்றும் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடவுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இன்று வழமை போன்று பாடசாலைகள் இடம்பெறும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதேவேளை அதிபர்கள் ஆசிரியர்களுக்காக வழங்க வேண்டிய சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வை வழங்காது தமக்கு கிடைக்க வேண்டியதை கேட்கும் அதிபர்கள் ஆசிரியர்களின் ஜனநாயக ரீதியான இன்றைய போராட்டத்தை நசுக்குவதற்காக நீர்த்தாரை பிரயோகம் மற்றும் கண்ணீர் புகை குண்டுகள் வீசி அதிபர்கள் ஆசிரியர்கள் மீது நடத்தப்பட்ட மிலேச்சத்தனமான தாக்குதலை கண்டித்து ரணில் ராஜபக்ஷ அரசின் அடக்குமுறையை கண்டித்து இன்றும் அதிபர்கள் ஆசிரியர்களின் சுயயின விடுமுறை போராட்டம் தொடரவுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உபதலைவர் தீபன் திரீசன் அறிவித்துள்ளார். அதிபர்கள் ஆசிரியர்கள் மீதான அடக்குமுறைகளை கண்டிக்கும் விதமாக அதிபர்கள் ஆசிரியர்கள் பெற்றோர்கள் இன்று ஆதரவு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டின் பிரச்சினையை புரிந்து கொள்ளாமல் அதிகாரத்திற்காக இருட்டில் தடவிக்கொண்டிருக்கும் குழுக்களுடன் இணைவதா இல்லையா என்பதை நாட்டு மக்கள் தீர்மானிக்க வேண்டும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். மக்கள் எடுக்கும் தீர்மானம் ரணில் விக்ரமசிங்கவின் எதிர்காலத்தை தீர்மானிக்காது என்றும் அது நாடு மற்றும் எதிர்கால குழந்தைகளின் எதிர்காலத்தையே தீர்மானிக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். நாட்டு மக்களுக்கு விசேட உரையொன்றை ஆற்றும் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு கூறியுள்ளார். கடனை செலுத்த முடியாமல் வங்குரோத்தான நாடு ஒன்று முத்திரை குத்தப்பட்ட ஒரு நாடு 2 வருடங்களில் இந்தளவிற்கு முன்னேற்றத்தை பெற முடிந்திருப்பது வெற்றியாகும். அண்மைய வரலாற்றில் பொருளாதார படுகொலியில் விழுந்த உலகின் எந்த நாடும் இவ்வளவு குறுகிய காலத்தில் இவ்வாறான நிலையை அடைந்ததில்லை. நாடு எதிர்நோக்கும் சவால்களை உண்மையாக புரிந்து கொண்டு அவற்றுக்கு நடைமுறை தீர்வுகளை வழங்கி முடிவுகளை காட்டிய தன்னுடன் சேர்ந்து நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வீர்களா என்றும் கேள்வி எழுப்பினார். இல்லையென்றால் இன்னும் பிரச்சினையை புரிந்து கொள்ளாத மற்றும் அதிகாரத்திற்காக இருட்டில் தடவிக்கொண்டிருக்கும் குழுக்களுடன் இணைவதா என்பதை நாட்டு மக்கள் தீர்மானிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்தின் பிரகாரம் எரிபொருள் விலை திருத்தம் 6 நாட்களில், அதாவது இந்த மாதம் 30ஆம் தேதி நள்ளிரவு இடம்பெறவுள்ளது. கடந்த மே மாதம் 31ஆம் தேதி எரிபொருள் விலையில் மாற்றம் செய்யப்பட்டது. அந்த திருத்தங்களின் கீழ் 3 வகையான எரிபொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டதுடன் 2இன் விலையில் மாற்றம் மேற்கொள்ளப்படவில்லை. இதன்படி ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 13 ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் விலை 355 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் ஒக்டேன் 95 பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலையில் மாற்றம் ஏதுமின்றி அதன் விலை 420 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 16 ரூபாவினால் குறைந்துள்ளதுடன் அதன் விலை 317 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தனது எக்ஸ் கணக்கின் ஊடாக வெளியிட்டுள்ள குறிப்பில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மறுசீரமைக்கப்படவுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இருதரப்பு கடன் வழங்குநர்களின் உத்தியோகபூர்வ குழுவுடன் இடம்பெற்ற கலந்துரையாடல் 5.8 பில்லியன் அமெரிக்க டாலர் கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தை இலங்கை எட்டியுள்ளது. அதன்படி இந்தியா, சீனா மற்றும் பாரிஸ் கிளப் ஆஃப் நேஷன்ஸ் ஆகியவற்றின் உத்தியோகபூர்வ கடன் குழுவுடன் 5.8 பில்லியன் டாலர் கடனுக்கான இறுதி மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தை இலங்கை எட்டியுள்ளது. இந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு உறுதிப்படுத்தியுள்ளது. அதன்படி 5.8 பில்லியன் அமெரிக்க டாலர் வெளிநாட்டு இருதரப்பு கடனை மறுசீரமைப்பதற்கான இறுதி உடன்பாடு எட்டப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக 2 மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு மாவட்டத்தில் பாதுக்க பிரதேச செயலக பிரிவுக்கும், ரத்னபுரி மாவட்டத்தில் ரத்னபுரி, எலவாத, குருவிட்ட ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மாவட்டம் மூதூரில் தமிழ் மக்களுக்கு எதிராக அரங்கேறும் அராஜகங்களை வன்மையாக கண்டிக்கின்றோம் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி சுகாஸ் தெரிவித்தார். மூதூர் மதுபான சாலைக்கு எதிராக போராட்டம் நடத்திய மக்கள் மீது இரவோடிரவாக தாக்குதல் நடத்தப்பட்டது என்றும் பலர் கைது செய்யப்பட்டதாகவும் அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் கூறுகின்றன. தொடர்ச்சியாக மூதூர் போலீசார் இரவு வேளைகளில் திட்டமிட்டு இந்த கைது நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார்கள். இரவு வேளை என்பதால் ஆதாரமின்றி முறைகேடுகளில் ஈடுபடுவதும் அச்சுறுத்துவதும் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்படுகின்ற திட்டமிட்ட மனித உரிமை மீறலாகும். தமிழ் மக்களுக்கு எதிரான அச்சுறுத்தல்களை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும் சம்பந்தப்பட்ட மதுபான சாலைகள் மூடப்பட வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
தனுஷ்கோடி கடல் வழியாக இலங்கைக்கு கஞ்சா கடத்துவதற்காக ராமேஸ்வரம் தங்கும் விடுதியில் பதுங்கியிருந்த இலங்கையைச் சேர்ந்த ஒருவர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களிடமிருந்து கஞ்சா மற்றும் இலங்கை ரூபா நோட்டுகளை பறிமுதல் செய்த மாவட்ட பாதுகாப்பு கண்காணிப்பாளர் தனிப்பிரிவு போலீசார் தொடர்ந்தும் அவர்களிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். ராமநாதபுரம் ராமேஸ்வரம் இலங்கைக்கு மிக அருகில் இருப்பதால் தனுஷ்கோடி கடல் வழியாக நாட்டு படகுகளில் இலங்கைக்கு கஞ்சா, ஐஸ் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் அதிகளவு கடத்தப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் ராமேஸ்வரத்தில் தங்கி தனுஷ்கோடி கடல் வழியாக போதைப் பொருள் கடத்தல் தொழில் செய்வதற்கு இலங்கை புத்தளம் மாவட்டம் கற்பிட்டியைச் சேர்ந்த 35 வயது அந்தோணி பிரவீன் என்பவர் கடந்த மே மாதம் 31ஆம் தேதி விமானம் மூலம் கொழும்பு விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு ஜூன் 1ஆம் தேதி காலை சென்னை வந்து இறங்கி பின்னர் அங்கிருந்து ராமேஸ்வரம் வந்து தனியார் தங்கும் விடுதியில் அறையெடுத்து தங்கியுள்ளார். பின்னர் அவர் பெங்களூர், வேளாங்கண்ணி உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று அங்குள்ள கஞ்சா வியாபாரிகள் பலரை சந்தித்து கஞ்சா கொள்முதல் செய்வதற்காக விசாரித்ததாக கூறப்படுகிறது. பின்னர் அவர் பெங்களூர், வேளாங்கண்ணி உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று அங்குள்ள கஞ்சா வியாபாரிகள் பலரை சந்தித்து கஞ்சா கொள்முதல் செய்வதற்காக விசாரித்ததாகவே கூறப்படுகின்றது. புதுக்குடியிருப்பு நகரப்பகுதியில் அமைந்துள்ள தனியார் கம்பெனி ஒன்றில் மின்சாரம் தாக்கியதில் இரு இளைஞர்கள் மீட்கப்பட்டு ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். நேற்று பிற்பகல் இடம்பெற்ற குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், புதுக்குடியிருப்பு சந்தி பகுதியில் அமைந்துள்ள தனியார் கம்பெனியில் பணிபுரியும் ஊழியர் ஒருவர் குறித்த கம்பெனியின் தண்ணீர் தொட்டியினை சுத்திகரிக்க கட்டட மேல் பகுதிக்கு சென்றபோது மின்சாரம் தாக்கியுள்ளது. இதனால் அவர் கீழே விழுந்துள்ளார். மேலே சென்றவரை காணவில்லை என்று அருகிலுள்ள பலசரக்கு கடையில் பணிபுரியும் ஊழியர் கட்டட மேற்பகுதிக்கு சென்றபோது குறித்த இளைஞனுக்கும் மின்சாரம் தாக்கி மாடியிலிருந்து தூக்கி கீழே வீசப்பட்டார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்ட இருவரும் சிகிச்சைக்காக புதுக்குடியிருப்பு வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். கடத்தப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளான நிலையில் 24 நாட்களின் பின் போலீசில் சரணடைந்த நபரால் கிளிநொச்சியில் பரபரப்பு ஏற்பட்டது. கடந்த 2ஆம் தேதி கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாரதிபுரம் பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடைய சிங்கராஜன் ஜெயக்குமார் என்பவர் காணாமல் போனதாக போலீசில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்று காலை காணாமல் போனதாக தேடப்பட்ட குறித்த நபர் வெட்டுக்காயங்களுடன் அடைத்து வைத்திருந்த வீட்டிலிருந்து தப்பி சென்று கிளிநொச்சியில் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். தன்னை ஒரு கும்பல் கடத்தி வைத்து சித்திரவதை செய்வதாக வாக்குமூலம் அளித்ததுடன் வெவ்வேறு இடங்களுக்கு மாற்றி சித்திரவதை செய்வதாக குறிப்பிட்டார். தொடர்ந்தும் குறித்த நபர் தப்பி சென்ற வீட்டுக்கு அழைத்து சென்ற போலீசார் சாட்சியங்களை பதிவு செய்ததுடன் தடயவியல் சான்றுகளையும் பிற நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் விவசாயிகளுக்கான மானியங்களை வழங்க வேண்டும் என்று வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்தார். உற்பத்தி செலவினங்களின் அதிகரிப்பு காரணமாக நாட்டிலுள்ள விவசாயிகள் பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். மண்ணெண்ணெய், மின் மோட்டார்களுக்கான மின்சாரம், உரவகை மற்றும் ரசாயன நாசினிகள் போன்றவற்றுக்கான மானியங்களை வழங்குவதன் ஊடாக உற்பத்தி செலவை குறைத்து நுகர்வோருக்கு கொள்வனவு விலையை அபரிவிதமாக அதிகரிக்க விடாது தடுக்கலாம். நாட்டில் விவசாய உற்பத்திக்கான மூலப்பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளமையினால் உற்பத்தியில் ஈடுபடுவோரின் எண்ணிக்கையும் வீழ்ச்சியடைந்து வருகின்றது. அத்துடன் உற்பத்தி விளைவின் தொகை வீழ்ச்சியடைவதால் நுகர்வோர் அதிகமான விலை கொடுத்து வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் உடனடியாக விவசாய உற்பத்திகளை அதிகரிப்பதற்கு கமக்காரர்களுக்கான மானியங்களை வழங்க தீர்மானங்களை அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கை கடற்படை சிப்பாயின் உயிர் பிரிவுக்கு ரணில் தலைமையிலான அரசே பொறுப்பேற்க வேண்டும் என்று அகில இலங்கை மீனவர் மக்கள் தொழிற்சங்க வடக்கு மாகாண இணைப்பாளர் அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
நேற்றைய தினம் இலங்கை கடற்படை வீரர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த உயிரிழப்பிற்கு இலங்கை இந்திய அரசாங்கங்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இலங்கை அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும். ஏனென்று கேட்டால், இந்த இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பாக 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிவிட்டதுக்கு பிற்பாடு தொடர்ந்து வடக்கு கடற்றொழிலாளர்கள் தங்களுடைய பிரச்சனையை வலியுறுத்தி வந்தாலும் கூட கடந்த 22, 23, 24ஆம் ஆண்டுகளிலே, குறிப்பாக 23ஆம் ஆண்டு இந்தியாவினுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுக்கு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றோம், ரணில் விக்ரமசிங்காவுக்கு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றோம், தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு வடக்கு கடற்றொழிலாளர்கள் கடிதத்தை அனுப்பியிருக்கின்றோம். ஒவ்வொரு மனிதனுடைய உயிரும் பெறுமதியானது. இந்த கடற்றொழிலாளர்கள் வன்முறையவோ உயிர் பிரிவையதோ விரும்பவில்லை என்றும் ராஜதந்திர ரீதியிலே இதற்குரிய பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்குமாறு நாங்கள் வலியுறுத்தி வந்தாலும் கூட 2016ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு 2016ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 5ஆம் தேதியே டில்லியிலே எட்டப்பட்ட தீர்மானத்தை இலங்கை அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் நடைமுறைப்படுத்தாததன் விளைவாகத்தான் இந்த கடற்படை சிப்பாயின் உயிர் பிரிந்திருக்கின்றது. இந்த உயிர் பிரிவிற்கு காரணம் இலங்கை அரசாங்கங்கள் வடக்கு கடற்றொழிலாளர் மீதும் கடல் மீதும் எங்கள் மீதும் அக்கறை இல்லாமல் அசந்த ஈனமாக இந்த ராஜதந்திர ரீதியான செயல்பாடுகள் நடைபெற்றதன் காரணமாகத்தான் இந்த உயிர் பிரிந்திருக்கின்றது.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.